சின்ன பொண்ணு வரும்போதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. வேலையெல்லாம் செய்தாலும் நல்லா பிடிச்சிருக்கு பாத்துக்க. ரெஸ்ட் எல்லாம் எடுக்க டைம் தரவு பாரு.
ம் ஆமா, நீங்க எப்ப வேலை செஞ்சு ரெஸ்ட் எடுக்க? வந்த நேரத்துல இருந்து ரெஸ்ட் தானம்மா எடுத்துட்டு இருக்கிறிய?
இல்ல சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் வேலை செஞ்சேன். இருந்தாலும் இந்த வேலை கொள்ளான் தான் சின்ன பொண்ணு. நாளைக்கு வருவோமா எப்படி?
ஆமாக்கா, நூறு நாளும் வேலை செய்யணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா தானே இருக்கு. வீட்டில இருந்து சும்மா அதை செய் இதை செஞ்சுட்டு வம்பளந்துட்டு எதுக்கு? இது சம்பளம் வந்த மாதிரி ஆச்சு இல்லையா?
ம் கொள்ளான் சின்ன பொண்ணு. இனி எல்லாரும் எப்ப இடம் போவ?
எலும்ப கவியனை தூங்கிட்டா இருக்கியாவ, எப்ப வேலையை விட்டு மேலே வருவாங்கன்னு கேக்குறீங்களா?
அட ஆமாண்ணா, நம்ம மட்டும் வந்து உட்காந்துருக்காவிய எப்ப வருவாவ?
அவியெல்லாம் இப்ப வருவாவாக்கா. இனி பாருங்க, மணி இப்ப பத்தரை தானே ஆகுது. இதுக்கப்புறம் இனி வேலையே இருக்காது. மதியம் சோறம் தின்னுட்டு தூங்கி எழும்பிட்டு போலாம்க்கா.
சூப்பர் வேலை சின்ன பொண்ணு. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு சின்ன பொண்ணு. பாவம் இழுவ இழுவதான் என்ன ஆனான்னு தெரியல.
ஆமா பத்தியலா, ஏன்னா உமால மறந்தே போச்சு. பாவம் அவளை வேற வேற குழுல மாத்தி விட்டுட்டாவளே. அந்த குரூப்பு கூட அவ சேர்ந்து என்ன கஷ்டப்படியான்னு தெரியலையே. ஒரு எட்டு போய் பார்த்துக்கிட்டு வருவோமாக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, என்னதான் நம்ம கிட்ட தான் சட்டு சட்டுன்னு பேசிடுவா பத்துக்க. தெரியாத அவள்கிட்ட டக்குன்னு பேசவும் மாட்டா. நம்மளாவது வாயால பழச்சிடும், அதுக்கு அதுவும் கிடையாது. வா சின்ன பொண்ணு, ஒரு எட்டு அவளவே பார்த்துருவோம்.
பின்ன வாங்க.
ஆ சின்ன பொண்ணு, சொல்ல மறந்துட்டேன். வீட்டில் பக்கத்து வீட்டிலலாம் எவ்வளவு கேட்டா இந்த வேலைன்னு சொல்லண்டா நம்ம ஆஃபீஸ் போயிட்டு போகிற மாதிரி நீட்டாக போயிடலாம். எப்படி?
ம் அப்படிங்கிறீங்க. சரி, ஏன்னா இந்த வேலை நல்லா ஏன்?
இல்லை சின்ன பொண்ணு, கொஞ்சம் ஓவராக பில்டப் கொடுத்துட்டேன், அதுக்காக தான். ஒரு ஒரு வாரம் தான், அதுக்கு ஒரு நானே சொல்லிடுவேன்.
சரி சரி வாங்க, முதல்ல உமாவை போய் பார்ப்போம்.
கேக்கா மதியம் ஆயாச்சு இல்லையா, சாப்பிட போகலையா? இன்னும் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்கிறியக்கா? ஆ நீ இவ்வளோத்தையும் வெட்டி போட்டுட்டு போனோமா. எப்படிக்கா நிறைய நாளா இங்க வேலை பார்க்குறீங்களா, இப்ப இப்பதான் வேலைக்கு வந்திருக்கிறீங்களா? கொஞ்ச நாளாவே பாக்கியமா? ம் அது எப்படிக்கா, எப்படி வெட்டணும் பறக்கணும்னு சொல்லி தருவாங்களா, இல்லை இங்க வந்துதான் கத்துப்பியலா? இது என்ன பெரிய பொல்லாத வேலையா, வெட்டது பறக்க தெரியாதம்மா. நீ வேற. ஆ இப்ப அந்த மேனேஜர் பொம்பளை மாதிரி எடுத்து உண்டுல அவ வருவா பாரு, அதுதான் ஏதாச்சும் சிடு சிடுன்னு சொல்லும். ஏக்கா அவியதான் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்பின்னு என்கிட்ட பார்த்துக்கிட்ட சொல்லிட்டு போனாவ. நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க போங்க. இப்பவே போவா சாப்பிட? மணி பன்னிரெண்டா கழியுது இல்லையா, உச்ச வெயிலு தலைக்கு கீழே அடிக்குது இல்லையா? ஆ மணி பன்னெண்டாயிருக்கும், போங்க போங்க.
என்னக்கா நம்ம உமா எல்லாருக்கும் வேலை விட்டுட்டு இருக்கா?
தானே ஏன் கிழுவ? எக்கா என்ன எப்ப பார்க்க வருவியனே நினைச்சுக்கிட்டு இருந்தேன்க்கா. இங்க என்ன பார்த்துக்கிட சொல்லிக்கிட்டு அந்த பொம்பளை போயிடுச்சு பார்த்துக்கிடுங்க. நான் தான் எல்லாரையும் வேலை வாங்கிட்டு இருக்கேன். ஒன்ன நினைச்சு நாங்க ரெண்டும் பயந்துட்டு வந்திருக்கோம். நீ ஒரு வாயில்லா பூச்சி என்னானியோ ஏதானியோ யாராவது ஒன்றை வச்சு வேலை வாங்கி அவ்வளோன்னு நினைச்சு பயந்துட்டு வந்தா நீ இங்க ஆளோட வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கியானா? வேலை வாங்கலக்கா, சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தேன். சரி சாப்பிடுவோமா? அப்பவே பசிச்சு ஏன் சாப்பாடு வேற உங்க பையில ஆயிட்டுட்டா, அதான் அமைதியா இருந்தேன்.
ஒரு ஃபோன் பண்ண வேண்டியதானே உமா?
பேலன்ஸ் இல்லை சின்ன பொண்ணு, அதனாலதான் பண்ண முடியல. சரி வா போய் சாப்பிடும். ஆனா வீட்டுல போயிட்டு நம்ம நூறு நாள் வேலையில வந்தோன்னு போய் உளறிடாதுன்னா இழுவ. ஆ ஏன்க்கா ஓவரா பில்டப் கொடுத்துட்டு வந்திருக்கோம்னா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு இல்லைன்னா ஒரு வாரம் கழியட்டான் அப்புறம் சொல்லலாம் எப்படி. சரி பின்ன ஓகே தான், வாங்க பின்ன சாப்பிடுவோம். நான் சாப்பிட போறேன், நீங்களும் எல்லாரும் போய் சாப்பிட்டுட்டு வாங்க, அப்புறமா வேலையில செய்யலாம். போங்க எல்லாரும். பெரிய பொறுப்பு கிடைச்சிட்டு படம் காட்டதான் செய்ய. இளவ படம் காட்டாம சீக்கிரம் வா. அவளுக்கு பொறாம, வந்த உடனே எனக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாவன்னு அவளுக்கு பொறாம, அதான் உளறிட்டு போறா. போ.
ராதிகா, ரெண்டு நைட்டி எல்லாம் எடுக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? வேணா ஈவினிங் போல் போயிட்டு வருவோமா எப்படி?
இல்லைங்க வேண்டாம், உங்களுக்கு தலைவலியா இருக்குன்னு சொன்னீங்கல்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்க. ரெண்டு நாள் கழியட்டு அப்புறமா பார்த்துக்கலாம்.
சாரி ராதிகா, அங்கேருந்து கிளம்பி வரும்போது ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் வீட்டுக்கே போயிடுவோமான்னு கேட்டேன். தப்பா நிற்காத.
அதனால ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு கூட போய் எடுத்துக்கலாம். உங்களுக்கு டீ ஏதாச்சும் வேணா எடுத்துட்டு வரவா?
இல்லை, அதெல்லாம் வேண்டாம் ராதிகா.
என்னாச்சு மக்கா, எப்போ வந்திய?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சித்தி வந்தோம். வரும்போது நீங்கள் வீட்டில் இல்லை, சித்தப்பா தூங்கிட்டு இருந்தாங்க, அதான் டிஸ்டர்ப் பண்ணலை.
ஆ அப்படியா, நான் வெளியே கடை வர போயிருந்தேன். ம் என்ன மக்கா, நாளைக்கு வேலை ஏதாவது உண்டா இல்லை ஃப்ரீ தானா?
நாளைக்கு இல்லை சித்தி, நாளைக்கு எதுவும் வேலை இருந்த மாதிரி இல்லை, அதான் வெளியே ஏதாச்சும் போகலாமான்னு பிளான் போட்டுட்டு இருக்கோம்.
ஓ அப்படியா. அத்தை, சித்தப்பா நாளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் பார்த்துக்க. அதான் உன்னால் வர முடியுமா இல்லை வேற காருக்கு ஏதாவது சொல்லவா?
ஐயே, சித்தப்பாயை நான் கூட்டிகிட்டு வரலாம். அது சித்தப்பாயை விட எல்லாம் வேலை பெருசு இல்லை சித்தி. முதல்ல சித்தப்பாயை கூட்டிகிட்டு வந்துட்டு அப்புறமா நான் வெளியே ஏதாவது போனால் போய்க்கலாம்.
அப்புறம் எப்படி மாமியார் வீட்டில் நல்லா கவனிச்சுக்கிட்டாவளா எப்படி?
ஆ ஆமாம் சித்தி, நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. அங்கே இருந்த நல்ல நாளாக நல்லா சந்தோஷமா இருந்தோம்.
அப்போ என்ன இங்கே இருக்கும்போது சந்தோஷம் இல்லைன்னு சொல்லியா?
ஐயோ சித்தி, நான் அப்படி சொல்லலை. அங்கே இருக்கும்போது ராதிகாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தா, அதைத்தான் சொன்னேன்.
அப்போ ஏன் இங்கே இருக்கும்போது உன் பொண்டாட்டிக்கு சந்தோஷம் இல்லையா? நான் என்ன ஒழுங்கா பார்த்துக்கலையா என்ன சொல்லியா?
ஐயோ சித்தி, அப்படிலாம் எதுவுமே இல்லை. இங்கே இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான், அங்கே இருந்தாலும் சந்தோஷம்தான், நல்லா தான் இருந்தோம்.
அது பூங்கொடியும் மருமனும் வரேன்னு சொல்லியிருந்தாவ, ஏதாவது காஃபி ஏதாவது போட்டு வைக்கிறியா? ஆ சரிங்க அத்தே. என்னமாக்கா சொந்தக்காரியெல்லாம் நல்லா ஒட்டி உறவாடினாலா எப்படி?
நல்லா பேசிக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க சித்தி. வேற என்னத்த சொல்லணும்னு எனக்கு தெரியல.
பக்கத்து வீட்டுக்காரியெல்லாம் அடிக்கடி வந்துட்டு போயிட்டாளா இல்லை ஏதாவது கேட்பாளே? அதான் கேட்கேன்.
பக்கத்து வீட்டுக்காரர்கள்ட்ட நமக்கு என்ன சித்தி பேச வேண்டியிருக்கு? நான் வீட்டிலே தான் இருந்தேன், நான் வெளியே எங்கேயும் போகல. ராதிகா கிட்ட எதுவும் கேட்டாங்களா என்னன்னு எனக்கு தெரியல சித்தி.
அந்த ஊருக்காரியெல்லாம் அப்படிதான், ரொம்ப தெரிஞ்சவள மாதிரி ஒட்டி உறவாடுவாள பார்த்துக்க. யாரையும் அவ்வளோ சீக்கிரத்தை நம்பிடாத, பார்த்து எடுத்து நடந்துக்க பாரு.
ம் சரி சித்தி.
ஆமா, இவளுக்கு அம்மா கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்புறம் மூளை வந்து பார்க்கவே வரல. ஏன் அந்த பொம்பளை வர்றதுக்கு என்ன பிடிக்காமலா இருக்கு?
அது அது வந்து எப்படி வருவாவ?
ஏன் இங்க என்ன பியாயம் பூதவுமாவா இருக்கு? வர்றதுக்கு என்ன?
அவையே கண்ணுக்கு இங்க வரும்போது யாராவது பியாயாவோ பூதமாவோ தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? அதனால கூட வராம இருக்கலாம் இல்லையா?
ஆ, இப்ப நீங்க என்னத்த சொல்ல வர்றீங்க? யார பார்த்து பியா பூதம்னு சொல்றீங்க?
ஐயா, நான் ஏன் பாட்டுக்குள்ளே இருக்கேன், நான் யாரையுமே சொல்லலையே. நீ எதுக்கு இப்ப என்கிட்ட சண்டைக்கு வரா? நான் என் போக்கிலே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ போ போ பேச போ போ போ. சித்தப்பா விடுங்க.
ஆமா, நான் ஒரு வார்த்தை இருந்து பேசிடக்கூடாது, உடனே வீலுக்கு பொறக்காது, வந்துருவாவ. ம்.
ஏ நீ போ, ஏதாவது வேற இருக்குன்னா போய் பாரு போ. அப்புறம் அவ அப்படிதான் மக்கா, உன் சித்தியை பத்தி உனக்கு தெரியும் இல்லையா? சணமண சணமணி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. அவ பேசுறதெல்லாம் காதுல எடுத்துக்கவே செய்யாத, புரியுதா? ம் சரி சித்தப்பா. ராதிகா கிட்டேயும் சொல்லுமா, அவ ஏதாவது நினைச்சிடாம, புரியுதா? ஆ புரியுது சித்தப்பா.
எப்பா
வா மக்களே வா. மாப்பிள்ளை எங்க?
வராவப்பா. எப்பா நான் ஒரு வாரம் இங்க தான் நிக்க போறேன்ப்பா.
ஒரு வாரம் என்ன ஒரு வாரம், ஒரு மாசமோ ஒரு வருஷமோ உனக்கு எவ்வளவு நாள் நிக்கணும் சந்தோஷமா நில்லு மக்களே. யார் உன்ன என்ன சொல்லிட போறா? ஏன் திடீர்னு மாமியார் வீட்டுல இருந்து அடிச்சு பத்தி விட்டுட்டாவளா எப்படி?
ஏன் மாமியார் வீட்லயா? என்ன இதுக்குள்ள அடிச்சு பத்தி விட போறாவ? ஆ ஆஹா.
ஆமா பின்ன ஓடி வர ஸ்பீடையும் நீ அங்கிருந்து விரட்டி விட்ட மாதிரி ஓடி வந்திருக்க, அப்படிதான் எனக்கு தெரியுது.
எப்பா பாருங்கப்பா என்ன சொல்லியா நீ?
சும்மா இரு மக்களே, அண்ணன் விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லுவான், அதெல்லாம் பெருசா எடுக்கலாமா? சித்தப்பா இவ கண்டிப்பா அங்கிருந்து ஏதோ தப்பு பண்ணிட்டு ஓடிதான் வந்திருக்கா.
பலப்புறம் நான் ஒன்றும் அப்படி கிடையாது. என்னங்க நானே என் மாமியார் எவ்வளோ க்ளோஸா இருப்பேன் தெரியுமா? எங்க அப்பா தெரியும். ம் எப்பா அம்மா எங்க?
இப்பதான் ஒரு மூச்சு புலம்பல் புலம்பிட்டு அடுப்பங்கரைக்கு போன மக்கா, போ போய் பாரு.
ஆ சரிப்பா. ம் அண்ணா அண்ணி எங்கே?
மேல ரூம்ல இருப்பா.
பாத்தியலாப்பா எவ்வளோ வெக்கப்படியா நீ. ம் நான் ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வரேன்.
சரி மக்களே போய் பாரு.
ஏம்மா ஏம்மா.
பூங்கொடி வீட்டுக்கு வந்தாலே ஒரு கலகலப்பா தான் இருக்கு மக்கா. ஆமா சித்தப்பா, இனி ஒரு வாரத்துக்கு மாமியார் மருமக பிரச்சனை இருக்காது. ஆமா ஆமா, அது என்னமோ உள்ளதுதான். சரி மக்கா, அப்ப நாளைக்கு என்ன ஹாஸ்பிட்டல் ஒன்று கூட்டிட்டு போயிரு. ம் கண்டிப்பா சித்தப்பா, நாளைக்கு காலைல போயிட்டு வந்துடலாம். சரி மக்களே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.